வணக்கம். சமீப காலமாக ஏஎல்பி அப்படிங்கிறத பற்றி நிறைய சோஷியல் மீடியாவில், ஃபேஸ்புக், யூடியூப் இதிலலாம் நம்ம நிறையா பார்க்குறோம். ஏஎல்பினா என்ன? ஏஎல்பி அப்படிங்கிறது அட்சய லக்ன பத்ததி. அட்சயம்னாக்கா வளருதல், லக்னம் வளருது என்கிற அந்த முறையில் தான் இந்த நவீன ஜோதிட முறை இருக்கிறது. லக்னம் வந்து நம்ம பிறக்கும்போது எந்த லக்னம் இருக்கோ அது பத்து வருடத்திற்கு ஒரு முறை அடுத்தடுத்த கட்டத்திற்கு லக்னம் நகர்கிறது. அதன் மூலம் பலன் எடுப்பது தான் இந்த அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையோட கான்செப்டாக இருக்குது. இது ரொம்ப துல்லியமான பலன்களை நமக்கு கொடுக்குறது. இந்த இந்த அழகிய இந்த நல்ல இந்த அட்சய ஏஎல்பியை நமக்கு உருவாக்கி வடிவமைத்து கொடுத்தவர் pothuvudaimoorrthy ஐயா அவர்கள். என் பெயர் சுந்தரி. நான் ஏஎல்பி அஸ்ட்ராலஜர், சென்னையிலிருந்து. என் அக்கா ஒரு யூடியூப் ஒன்று பிரமிக்க வைக்கும் பிரம்ம முகூர்த்த ஜோதிடர் அப்படின்னு ஒரு வீடியோ ஒன்று அனுப்பிச்சிருந்தாங்க. அதில் மூர்த்தி ஐயா அவர்களை பற்றின வீடியோலாம் இருந்தது. அது பார்த்தேன். அப்போ அதில் பதினஞ்சு நாளில் கிளாஸில் நீங்களும் ஜோதிடர் ஆகலாம் அப்படிங்கிறது சொல்லியிருந்தாங்க. சரி, அதில் நம்ம சேர்ந்து பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருந்தது. எனக்கு ஜோதிடத்தில் ஆர்வம் உண்டு, ஆனால் ஜாதக பலன்லாம் பார்க்க தெரியாது. சரி, பதினஞ்சு நாளில் தானே நம்ம சேருவோம் அப்படின்னு நினச்சிருந்தேன். அது ஆன்லைன் கிளாஸ் போட்டிருந்தாங்க. ஆன்லைன் கிளாஸுங்கிறதுனால நான் என்ன மாதிரி சீனியர் சிட்டிசன்ஸ்க்கெலாம் இது மிகப்பெரிய வரப்பிரசாதம். வீட்டில் இருந்தபடியே நமக்கு தே விஷயங்களை அறிஞ்சுட்டு நல்லா ஜோதிடத்தை கற்கலாங்கிற ஆர்வத்தில் அதில் சேர்ந்தேன். பிரம்ம முகூர்த்தம் நாலரைலேருந்து ஆறரை இந்த கிளாஸு. அது முதல்ல ரெண்டு நாள் கஷ்டமாக இருந்தது. அப்புறம் போக போக பழகிடுது. முதல் கிளாஸில் ஆரம்பத்தில் இன்ட்ரடக்ஷன் கிளாஸ்லேயே வந்து அவங்க வந்து ஆன்லைனில் என்ன மாதிரி சீனியர் சிட்டிசன்ஸுக்கெலாம் அது ரொம்ப இந்த ஜூம் ஆப் அதெல்லாம் கொஞ்சம் பழக்கம் இல்லாதனால தடுமாறுற மாதிரி இருக்கும்னு நினச்சோம். ஆனால் அவங்க வந்து வீட்டில் இருக்கிறவங்க ஹெல்ப் கேளுங்க, நீங்களும் ப்ராக்டிஸ் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க. நானும் வீட்டில் டாட்டரில் ஹெல்ப் எடுத்துட்டு ரெண்டு நாள்லேயே ஒரு ஆன்லைனில் அப்புறம் எப்படி நம்ம மீட்டிங்கில் அட்டன் பண்ணுறது அதெல்லாம் கற்றுன்ட்டேன். இது ரொம்ப வசதியாகவும் இருந்தது. நம்ம வெளியில் எங்கேயும் அலையாமல் வீட்டில் இருந்தே நம்ம படிக்கிறதுக்கு நல்லா வசதியாக இருந்தது. இந்த ஏஎல்பி ஜோதிட முறை அப்படிங்கிறது ரொம்ப துல்லியமான பலன்கள். அதுவும் வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடில் ஷார்ட்டாக எது எது தேவையோ அதை மட்டுமே நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. ரெண்டாவது, ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணாமல் தேவையானது மட்டும் சொல்லும்பொழுது நம்ம வந்து ஈஸியாக பலன் எடுக்க ஒரு அவர்கள் நல்லாவே நமக்கு ட்ரைனிங் கொடுத்துட்றாங்க. எப்படியும் ஒவ்வொரு நாள் கிளாஸில் ப அது கிளாஸில் ஜாயின் பண்ணோடனே அறுபத்தி நாலு வீடியோஸ் கொடுக்குறாங்க. அதை நம்ம ஓரளவு பார்த்து படித்து வச்சுருந்தா மனப்பாடம் பண்ண முடிஞ்சவங்க பண்ணுங்கள், இல்லைன்னா நீங்கள் ட்ரை எங்களோடையே வாங்க கற்றுக்கலான்லாம் சொல்லி நல்லா ஊக்கப்படுத்துகிறாங்க அவங்க.
நாங்களும் நானும் ஓரளவு அதை பார்த்து வச்சுருந்தேன். அப்புறம் வந்து டே அந்த கிளாஸை எடுத்து மறுநாளும் ஒரு நாள், அதுக்கு ரெண்டாவது நாளும் அது ஒரு ரிவிஷன் மாதிரி கொடுக்குறாங்க. அது ஒரு அப்புறம் நான் அந்த கிளாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு கொஸ்டின் ஆன்சர் செக்ஷன் மாதிரி வச்சு அதுலேயும் நமக்கு தேவையான பதில்களெல்லாம் அவங்க வந்து கொடுக்குறாங்க. இது ரொம்ப நல்ல முறையாக இருக்குது. எல்லாருக்கும், அதாவது யங்ஸ்டர்ஸும் இருக்காங்க, சீனியர் சிட்டிசன்ஸும் இருக்காங்க, எல்லாருக்கும் புரிகிற மாதிரி இந்த கிளாஸ் ரொம்ப நல்லா எடுக்கிறாங்க. இதை தவிர இந்த ஏஎல்பிக்காக ஸ்பெஷலாக ஒரு சாஃப்ட்வேர் வந்து pothuvudaimoorrthy ஐயா அவர்கள் தயார் பண்ணி கொடுக்குறது பெரிய பொக்கிஷமாக அது இருக்குது. அதை வந்து நம்ம வீ செல்ஃபோன்லேயே date of birth, time, place of birth போட்டாலே ஒரு ஜாதகத்தை, ஏஎல்பி ஜாதகத்தை அதுலேயே நம்ம வந்து எடுத்துடலாம். அதை வச்சு நம்ம ஈஸியாக பலன் சொல்கிற மாதிரி ரொம்ப நல்லா அந்த அமைப்பு இருக்கிறது. இங்கே வந்து ஒரு பத்துக்கும் மேற்பட்ட டீச்சர்ஸ் ஒவ்வொரு ஒவ்வொரு டாப்பிக்குமே ஒவ்வொருத்தரும் எடுக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப பொறுமையாக, தெளிவாக, நிதானமாக சொல்லிக் கொடுக்குறாங்க. அதனால் நம்மளால் ஈஸியாக அவங்களோட ஃபாலோ பண்ணி போக முடியுது, நம்மளால் ஈஸியாக கற்றுக்க முடியுது. இது மட்டும் இல்லை, இந்த கிளாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் நமக்கு எதுவும் கேள்விகள்லாம் இருந்தால் கூட நம்ம தயங்காமல் நம்ம நமக்கு கான்டாக்ட் பண்ணி நமக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்காகவே ஒரு கோச் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த கோச் மூலமாக நம்ம நல்ல புரிதலை இன்னும் நல்லா ஃபுல்லாகவே நம்மளால் எடுத்துக்க முடியுது. ரொம்ப நல்லா இந்த இது இருக்கிறது. இந்த மெத்தட் வந்து ரொம்ப எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு. மேக்ஸிமம் எல்லாருமே இது வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி நாங்கள் எல்லோரும் சந்தோஷமாக இருக்கோம். இதில் இந்த டீச்சர்ஸ் எல்லோரும் மிக பொறுமையாக சொல்லிக் கொடுக்குறாங்க. இந்த சாஃப்ட்வேரும் இதுக்கு ஒரு பொக்கிஷமாக தான் இருக்குது. அதுவும் இந்த நியூ மெத்தடு அப்படிங்கிறதுனால இந்த ஜூம் ஆப் அதெல்லாம் இருக்கிறதுனால வீட்டில் இருந்தபடி எல்லா வசதிகளும் இருக்குது. ஆன்லைனில் உங்களுக்கு ஃபஸ்ட்டு டே சொல்லிக் கொடுக்கும்பொழுது தெரியாதவங்களுக்கெல்லாம் ரொம்ப பொறுமையாக அதில் ஹேண்ட்ஸ் ரைஸ்லாம் இருக்கும், அந்த சிம்பிள் அழுத்துங்க அப்படின்லாம் கூட ரொம்ப இதுவாக தயங்காமல் செய்யுங்க, ஒரு ரெண்டு நாளில் உங்களுக்கு பழகிடும்னு சொன்னாங்க. அதே மாதிரி நல்லா எங்களுக்கெல்லாம் புரிதல் இருந்தது. பாடம் எடுக்கிற முறை வந்து ரொம்ப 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 நல்லாவே இருக்குது. இதில் இந்த ஏஎல்பி ஜோதிட கிளாஸில் சேர்ந்தது எனக்கு வந்து பெரிய வரப்பிரசாதம் தான் நினைக்கிறேன். இதை இந்த நான் எங்களுக்குன்னு ஒரு கோச்சும் கொடுக்கறதுனால எல்லாருக்குமே இது ரொம்ப வ யூஸ்ஃபுல்லான மெத்தடாக இந்த இது இருக்குது. இந்த அஸ்ட்ராலஜி கிளாஸ் ரொம்ப வசதியாக இருக்குது. இந்த எங்களுக்கு இந்த இந்த பேசிக் கிளாஸில் எங்களுக்கு டீச் பண்ணின எல்லா டீச்சர்ஸுக்கும் ரொம்ப பொறுமையாக சொல்லிக் கொடுத்த எல்லாருக்கும் என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அட்சய லக்ன பத்ததி அப்படிங்கிற ஒரு பெரிய பொக்கிஷத்தை நம்ம கையில் கொண்டு வந்து கொடுத்த முனைவர் திரு pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எனது கோச் குடந்தை திரு ஜனா சார் அவர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த ஜோதிடம் பிரமிக்க வைக்கும் பிரம்ம முகூர்த்த ஜோதிடம் ஏஎல்பி அஸ்ட்ராலஜி கிளாஸ் தான் என்பதை நிறைவாக சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.